நம்ம வாழ்க்கையிலும் சரி, இவ்வளோ வார்த்தை கொடுத்திருக்கிறாரு, இவ்வளோ தரிசனமாகி இருக்கிறார், இவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்கிறார், எத்தனையோ பேர் செஞ்சிருக்கிறார், எத்தனை இடங்கள் செஞ்சிருக்கிறார், நம்ம வாழ்க்கையிலும் செஞ்சிருக்கிறார். எல்லாம் இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன நெருக்கம் வந்தா கர்த்தருக்கு கண்ணு இருக்கா, கர்த்தருக்கு காது இருக்கா, கர்த்தர் என்னை கைவிட்டாரு, நான் வேற சோர்ஸ் தேட வேண்டியதா, வேற வழி தேட வேண்டியதா, வேற எங்கேயாவது இருக்குதா? ஏன் இன்னும் நீங்க நம்பல? விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டியால பலப்படுத்தல, உற்சாகம் இருக்க வேண்டிய உற்சாகமா இல்ல, வாக்குகள் மேல் எதிர்பார்ப்பு இல்ல. Set right, set right first. ஒழுங்குபடுத்துங்கள். வார்த்தை எதிர்பார்ப்புகளை கடந்து வாங்க தேவஜனமே. நீங்க ஆண்டவர் நிறைய வாக்கு கொடுத்ததுனால எல்லா பக்கமும் காதை கொடுத்து கொடுத்து அநேக வார்த்தை கேட்கறதுனால எது உங்களுக்கான வார்த்தை தெரியாம இருக்கிறீங்களோ தேவஜனமே, எது உங்களுக்கு தெரியாம இருக்கிறீங்களோ, எது உங்களுக்கு ப்ராஃபிட் தெரியாம இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்ற கொடுத்த ஒவ்வொரு வாக்கியம் திரும்பி பாருங்க. நம்பிக்கையா இருங்க, உற்சாகமா இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவர். இன்னைக்கு ஆண்டு தரிசனமாகிறார், உங்களுக்கான தரிசனமாகிறார். கர்த்தர் வல்லமை பெற்று அவிசுவாசியா இருக்கணும், விசுவாசமா இருங்க, உற்சாகமா இருங்க, வார்த்தைகள் எதிர்பார்ப்போடு காணப்படுங்க. அவரை குறித்து யார் நினைக்கிறாங்களோ, யார் எதிர்பார்க்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கர்த்தர் தரிசனமாக.